ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டரை வேறொருவர் எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறைஞ்சது ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் இருக்கும், ஓகேங்களா? அவ்வளோதான். வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் நாலு தடவை சந்திச்சிருக்கேன். அதில் ரெண்டு தடவை சந்திக்கும் போச்சில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபைன் போட்டாங்க. அதாவது அந்த ஆர்டர் கே நான் வந்து டெலிவரி பண்ணலை, அந்த ஆர்டர் நான் தூக்கிட்டு போன மாதிரி என் பேரில் போட்டு ஃபைன் போட்டிருந்தாங்க. இன்னும் ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சலேஷன் விழுந்துச்சு. ஹை ஆர்டர் கேன்சலேஷன் போட்டு எனக்கு வந்து டியூட்டி ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்துச்சு. மொத்தம் நாலு தடவை அந்த பிரச்சனை சந்திச்சிருக்கேன். இப்போ எதுக்கு இதை பற்றி பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ஒரு நண்பருக்கு நடந்திருக்கு, அவர் என்கிட்ட சொன்னார். அதனால மறுபடியும் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதாவது உங்கள் ஆர்டரை நீங்கள் பிக்கப் பண்ண போகிறீங்க ரெஸ்டாரண்ட்டில், ஆனால் உங்கள் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேறு யாரோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க, ஓகேங்களா? அப்படி எடுத்துகிட்டு போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே என்ன பண்ணுவீங்க? க ரெடி கடையில் கேட்பீங்க. அந்த கடையில் வந்து இல்லை உங்கள் ஆர்டரை ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிருவாங்க வச்சுக்கோங்களேன். இல்லை நான் இப்போ தானே வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். பட் அப்படி இருக்க கடைசியில் வந்து ஃபைனலாக என்ன பண்ணுவோம்னா கஸ்டமர் சப்போர்ட்டில் பேசுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேன்சலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கேன்சலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் போட்டு விட்ருவாங்க, ஓகேங்களா? அதுதான் பண்ணி அப்படி தான் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணனா நமக்கு பிரச்சனை ஆகும், இன்சென்டிவ் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு ஆர்டர் அந்த கிக்ஸு நம்ம ஆல்ரெடி நிறைய கிக்ஸ் புக் பண்ணிருப்போம்ல, அதெல்லாம் வீணாக போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம மேலே மொத்தத்தில் வந்து தப்புன்னு காமிச்சிருவாங்க, ஓகே? என்ன தான் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் பேசினாலும் தப்பு நம்ம காமிச்சிருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, வந்த ஆர்டர் உங்களுக்கு தான், ஓகேங்களா? நீங்கள் ஆர்டர் ஐடியை ரெஸ்டாரண்ட்டில் சொல்லி காமிக்கலாம். ஆர்டருக்கு இப்போ தான் வந்திருக்கேன், நான் பிக்கப் பண்ணவே இல்லை, ஏன் ஆர்டர் எனக்கு கொடுங்கன்னு கேளுங்க. அவங்க மறுபடியும் ரெடி பண்ணி கொடுத்தா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கஸ்டமருக்கு சப்போர்ட்டில் நீங்கள் பேசும் போச்சில் என் ஆர்டர் சார் எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு போகவே இல்லை, ஓகேங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுங்க. அதுக்கு மேலே அவங்க கேன்சலேஷன் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணி பார்த்துப்பாங்க, ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ஆர்டர் நீங்கள் பிக்கப் பண்ணாமல் உங்கள் மேலே அவங்க ஃபைன் போடக்கூடாது. அதாவது இந்த ஆர்டர் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதும் கொடுக்காத ரெஸ்டாரண்ட்டோட பிரச்சனை. ஏன்னா அவங்க மாற்றி கொடுத்துட்டு போய் வேறு இடத்துக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அது நமக்கு பொறுப்பாக முடியாது. ஏன்னா நம்ம அப்போ தான் போயிருப்போம். அந்த ஆர்டர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஒருத்தருக்கு அசைன் ஆகி அவர் வந்து அந்த இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டு நமக்கு அந்த ஆர்டர் வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த ஆர்டர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு, பிக்கப்னா ஆர்டர் கையில் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பிக்கப் கொடுக்காம இந்த வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ஆர்டர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடிச்சல நமக்கே வந்துடுது, ஓகேங்களா? இந்த பிரச்சனை தான். பட் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கவனமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் ஆர்டரை நீங்கள் கடையில் கேட்கலாம். இல்லைனா கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் பேசும் போச்சுல என் ஆர்டர் எனக்கு தர சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு போகிறேன், கேன்சலேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா என் மேலே வரக்கூடாது, என் இன்சென்டிவ் பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த பிரச்சனை பார்த்துலாம். ஏன்னா வந்து ஒரு ஆர்டரை வந்து நம்ம கேன்சல் பண்ணால் ஓகே, ஓகேங்களா? நம்ம மேலே தப்பு இருந்தால் பரவாயில்ல, அதை நான் கொண்டு போக முடியாது ஏன்னா என் வண்டி இஷ்யூவாக இருக்குன்னு கேன்சல் பண்ணிங்கன்னா ஓகே. ஆனால் ஒரு ஆர்டருக்கு நான் எடுக்க போயிட்டு ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் பிக்கப் போயிருப்பேன், என் ஆர்டர் இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஒத்துக்க முடியுமா? முடியாதுல்ல. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நான் நான் நாலு தடவை அந்த பிரச்சனை சந்தித்தேன். பட் எனக்கு அப்போ கூட தோணலை. நேற்றுக்கு ஒரு நண்பர் சொன்னனால தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகேங்களா? பட் அவர் சொன்னனால அந்த ஐடியா வச்சு நானும் சொல்கிறேன். அவரு நேற்றுக்கு அப்படி தான் மறுபடியும் அந்த ஆர்டரை சொல்லி வாங்கிட்டு போயிருக்காரு. என் ஆர்டரு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிட்டு போயிருக்காரு. பெரிய பெரிய கடைகளில் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில கடைகளில் வந்து சின்ன கடைகளில் ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருவாங்க அந்த ஆர்டரை மறுபடியும், ஓகேங்களா? அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த தப்பு உங்களுக்கு பிரச்சனை நடந்துச்சுன்னா ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி கேளுங்க, செஞ்சு கொடுத்தா வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா கஸ்டமர் சப்போர்ட்டில் பேசி உங்கள் ஆர்டரை நீங்கள் எனக்கு தர சொல்லுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்காங்களோ உங்கள் மேலே தப்பு இல்லாமல் நீங்கள் தப்பு பண்ணலை அப்படிங்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் நண்பா. அந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.